வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய மாநில இளைஞரணி தலைவர் இலங்கையுடைய எழுச்சி நாயகன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி ஓடி வரக்கூடிய உத்தம சோழன் அருமை சகோதரன் என்னுடைய காதலன் அவர்களை விழா சார்பாக மேலும் அவர்களும் வருகை வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி கண்ணிருதிப்பட்டி கல்லாதிப்பட்டி ஜேந்த கே பி ஆர் குமார் அவர்களை விழா சார்பாக வரவேற்று இருவருக்கு முன்னாடி கொண்டு வருகின்றார்கள்

கைப்பட்டு வீரர்களை உற்சாகப்படுத்த உங்கள் அதை கட ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா வீட்டை அறியுங்கள்

புட்டிகண்டம் சுந்தரவள்ளி அம்மன் துணையோடு எம் கேஎன் நண்பர்கள் அதற்கடுத்தும் சுற்றி ஒரு சிறு மாற்றம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசுவின் வலைய விளவு மிக்கியின் சவலை காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு ஜேகே ஆர் கண்ணகி குழு மேல விளவு பாரதி நண்பர்கள் தங்களைத் தயாரிப்படுத்தி கொள்ளும் மாறுதல் குறிக்கின்றோம் ஆறு ஆறு சுற்றி இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருதுள்ள வீரத்தமிழர் வடமாடு வடமாடுபேரினுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி வெள்ளலூர் நாடு கள்ளகதிப்பட்டி ஆர் குமார் அவர்களுங்க விழா குழுவின் சார்பாக பொன்னடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் நல்ல ஜோர கைதட்டங்கள் சிடிடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் ஆரவாரம்

சார்பு ஆய்வாளர் தமிழரச் அவர்களுக்கு விழாப்புல என் கார்பாக பொண்டானைப் போட்டி புகழ் அஞ்சு படிக்கின்றார்கள் சீட்டு அறியங்க ஐ தட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்திய பந்தே மாட்டிலே உரிமையாளரும் தமிழர சவர்களுக்கு பொன்னாடை போட்டி சோளிக்கின்றார்கள் வாழை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி வடமாட்டில் உரிமை இருந்தன மதிய வேலையிலே மண்டமகளும் ஆட்டம் வாழை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விகட்டா மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமடக்குது இந்த கவுரி பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சத்திடவா நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம துணையோடு ருக்மணி அம்மாள் அவர்களது மூர்த்தி காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஐயூர் எந்தெங்கே நவனி குழு வீரர்களும் மிக துடிப்பட்ட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா சிட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வெல்ல போவதையா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் துடிப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் அருகே விட்டானங்கள் கடந்து விட்டானா இன்றைய வீர காலைய வரலாறு வெல்வதியா வெல்ல போவதியா காலைக்கும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா கட்டுடல் மேடியா அருமை வீரனா ஐயன் வளந்த காளையா ஐயா தண்ட வீரமா சென்ற கிடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காலையும் திறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செத்திடவா ஒற்றை காளைக்கு பெருமை செத்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை செத்திடவா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை செத்திடவா சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை செத்திடவா சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா இன்றைய வீர நாளைய வரலாறு வெள்ள போவதையா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் குடிப்பான சிறப்பு மிக்க வீரர்களா இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளியாடுவார் நண்பர்களுக்காகவும் உள்ளாடுவார் நண்பர்களுக்காகவும் நேரடி ஒளிவதி செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் பிரபாகரம் கலைக்கூடம் பி கே மீடியா அதில் பணிபுரிகின்ற சொந்தங்களுக்கும் வல்லவில்லை என்றால் அவருக்கும் மீடியாக்கி சீட்டி அடிய வடமஞ்சிவரின் நிகழ்ச்சியினை நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உனை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நாம் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு சீட்டி அடியுங்க கை தட்டுமா மனமாடு பெருமை சார்பாக மனமான வாழ்த்துக்களை உருத்தாக்கி சீட்டி அடியுமா கை தட்டுங்க பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வியர்மையாடை நினைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர்களுக்கு மனமான வாழ்த்துக்களை உருத்தாக்கி சீட்டி அடியுங்க

சிவகங்கை மா நகருக்கு பெருமை சேர்ந்திடவா சீதி அறியுங்க கை தட்டேங்க செல்வதியா வெல்ல போவதியா காலையும் சிறந்த காலை அள்ளி மலர் எடுத்து நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கௌரி பட்டி மண்ணுதான் பசுமன் மூ முத்ராமன் தேவர் நல்ல ஆசியோடு அர் ஆடுதுவாறு திருத்தேரு கண்டு அசந்து போய் நிக்கிடுவாரு வக்கத்தை ஊரு

கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்தவர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ் கடைசி 10 பாபா எல்லா ஜோர சீனியர்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன பெண்கள் குலபையில் காலை சதுராடும் ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் வெல்வது பெண்களின் குலமை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா இந்த சத்தமும் 12 மணிக்கு மேல தான் வரும் எங்க பிரமா எல்லாம் கைதட்டிகள் வீரர்களை உற்சாக சமயத்திலே களத்திலே கம்பீரமான விளையாடிக் காலை கோவில் தர்மகுணீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாளவரது மூர்த்தி காளை மிக துடிப்புடன் கொண்டிருக்கின்றது அந்த பிடித்து வென்றே வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டிருக்கிறா பயூர் என் அன் கே டவாட்டி நினைவுக்குள்ள வீரர்கள் பெறுவதற்கு பெ <c Risky> <c knight> <altre> <yel> <conclusions> வரலாற்றை பதிக்க போவது காலையா காலை எங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் துடிப்பான காலையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நில நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா எந்த வீரமா

ஒற்றை தங்கமா ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக கிழித்து காலையில் களித்திலே திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு வாடும் ஆட்டமே இதுதான் ராமனின் இல்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராமனின் பாலுக்கு ஈடாகும் காளையர்களா நான் தொட்டு வந்த வணங்கி இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா புண்ணிய பூமியிலே முடிவு வரக்கும் காலையின் ஆட்டமா இல்லை அந்த காலையினை கட்டி அடைக்க வந்த வீரர்களின் துசித்தனமான ஆட்டமா என பொருந்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களை சுற்றாக விடுத்துங்கள் உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டில நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாட்டு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்

முடிகண்டம் துணையுடைய கே நண்பர்கள் அதற்கடுத்து சுற்றில் சிறு மாற்றம் சிவகங்கை மாவட்டம் போட்டை இசை தமிழரசு எவ்வளவு விக்கியின் சவலை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்மா பட்டு அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் ஆறாம் சுற்றில்

என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் எங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாக உற்சாகப்படுத்த நேரங்கள் பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலை யார் கோவிலுக்கு பெருமை சேர்ந்திடவா சிவகங்கை நகர் பையூருக்கு பெருமை ஏக எங்க பார்த்துனா இது இல்லையா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் குடிப்பான காலையா குடிப்பு வீரர்களா ஆட்டல் மிக்க காலையா அறிவு வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காலையா ஐயா இருந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அது களம் எல்லாம் வீரர்களின் வேற்றையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கை காயன பொருந்திருந்து பார்ப்போம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு ஏற்பட்ட போர் மினிஸ்டர் கடைசி நான்கே நிமிடா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் கௌரிப்பட்டி ரஞ்சித் சார்பாகவும் இரண்டு ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்க பாப்பா சிறிய கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்தீங்க

அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சுந்தரமல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் என்பது அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசுவின் பழையின் சவலை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்மா அக்கசாலை விநாயகர் குழுவீரர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சவர்கள் நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் சமத்துவரம் சிவக்குமார் எஸ் ஏ மதிய அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் சுத்து வழக்கு வழங்கி சிறப்பிப்பவர் காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாக குத்து வழக்கு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் அண்டா வழங்கி சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பிரிவனுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கேடி ஆர் பாத்திரக்கடை பர்ணேசர் கடை உரிமையாளர் கேடி ஆர் ரங்காஜ் சார்பாக அண்டா வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் சேர் வழங்கி சிறப்பிப்பவர் எட்டியகுடி சாத்தப்பா கோனார் சார்பாக சேர் வழங்கி சிறப்புகின்றார்கள் ஸ்ரீ கண்ணாந்தால் செட்டிநாடு ஸ்னாக்ஸ் கி முத்து ஸ்டாலின் என் ரமாபிரபா சார்பாக தாம்பலம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் வடமாட்டினை உரிமையாளர் வீரத்தமலர்ஜி ராஜாராம் பாண்டித்தேவன் மாட்டினை உரிமையாளர் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பு